அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 62வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். மருள் வடிவாகி இருந்திடும் இடமும் மருளதாய் புசிப்பதும் மருளாய் அருளிதின் மறைந்து நிற்கும் என்பதுவும் அன்றியே நின்ற முன்போல. அருள் வடிவாகி இருந்திடும் இடமும் அருளதாய் புசிப்பதும் அருளாய் மருளிதின் மறைந்து நிற்கும் என்பதும் மாற்றி நின்றிடு நின்றபடியே. ஆக இந்த பாடலினுடைய தன்மை எப்படி இருக்கிறது என்று கேட்டால், ஒரு உவமையை எடுத்து கூறி அதை போல இப்பொழுதும் இருங்கள். அதாவது நாம் ஏற்கனவே இருந்த நிலையை எடுத்து கூறி அதுபோல இப்பொழுதும் இருங்கள் என்று கூறுகிறது. அது என்ன என்று கேட்டால், இந்த உலகம் மாயையால் ஆனது. ஆனால் இந்த உலகம் தான் சொந்தமாக இயங்காது. ஆக அருள் சக்தியின் உதவியோடு அருள் சக்தியும் மருள் சக்தியும் ஒன்றாக சேர்ந்து தான் நமக்கு மருளாக காட்சியளிக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் அதை எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், அதற்குள்ளே அருள் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அருள் சக்தியை பற்றி நினைக்காமல் மருளாகிய மாயப் பொருட்களை மட்டும் கவனித்து கொண்டு அதையே அந்த மாய புசிப்பிலேயே இருக்கின்றோம். இப்பொழுது நாம் இருப்பது அதை போல பின் நிஷ்டை கூடுகின்ற அந்த காலகட்டத்தில் இதே உலகத்தில்தான் இருப்போம். ஆனால் இப்பொழுது அருளை விட்டுவிட்டு உருவத்தை மாத்திரம், அதாவது மாயையாகிய உருவத்தை மாத்திரம் எப்படி கண்டு புசித்து கொண்டு இருக்கிறோமோ, இதை போல நிஷ்டை கூடுகின்ற காலத்தில் அருவத்தை புசித்து கொண்டு உருவத்தை மறந்து விடுவது. இப்பொழுது உருவத்தை புசித்து கொண்டு அருளை மறந்து இப்பொழுது இருக்கின்றோம். நிஷ்டை கூடுகின்ற காலகட்டத்தில் அருளை புசித்து கொண்டு இந்த உருவத்தை விட்டு விடுவது, மறந்து விடுவது. அந்த மாதிரி இருங்கள் என்று அந்த இப்பொழுது நாம் அனுபவிக்கின்ற இந்த உவமையே அல்லது இந்த முறைமையே மாற்றி அப்படி இருங்கள் என்கின்ற அந்த கருத்தை எடுத்து கூறும் வகையிலே இருக்கிறது. சரி, பாடலுக்குள் செல்வோம்.
மருள் வடிவாகி இருந்திடும் என்று சொல்லுவது, மருள் வடிவாக இருப்பது எப்பொழுது? நாம் இப்பொழுது இருக்கிறது தான். ஆக இருந்திடும் இடமும் மருளதாய். ஆக மருள் வடிவாகி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் இருக்கக்கூடிய இந்த உலகம் மருள் உலகம். சரி, புசிப்பதும் மருளாய். ஆக இப்படி மருள் உலகத்திலே நாம் இருக்கும்போது நாம் அனுதினமும் ஏதோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டே இருக்கின்றோம். அதுதான் புசிப்பது. ஆக மருள் விஷயத்தை தான் இப்பொழுது புசித்து கொண்டிருக்கின்றோம். சரி, ரைட். அருளிதின் மறைந்து நிற்கும் என்பது இந்த மாய உலக உருவங்கள் எல்லாம் அருளானது மறைந்து நிற்கும் என்பதும் அன்றியே நின்ற. ஆக அந்த அருளானது இந்த உருவத்துக்குள்ளே மறைந்து இருக்கிறது என்கின்ற விஷயத்தை அன்றியே நின்ற, அதை விடுத்து அல்லது அதை மறைந்து நின்ற முன்போல. முன்போல என்பது இப்பொழுது இருப்பது தான். பின்னொரு காலத்தில் நிஷ்டை கொடுக்கின்ற காலத்தில் எப்படி யோசிக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆக இப்பொழுது இருக்கின்றதே முன்போல என்று கூறுகின்றார். அதுக்கு அடுத்த வரி அருள் வடிவாகி இருந்திடும். அப்பொழுது தான் நிஷ்டை கொடுக்கின்ற காலகட்டத்தில் தன்னை அருள் வடிவாகி, அதாவது அந்த நித்திய வடிவாகி அருள் வடிவாகி இடமும் அருளதாய். அப்பொழுது வெளியிலே இருக்கின்ற எல்லா தான் புசிக்கின்ற அந்த உலகம் அருள் உலகம் அல்லது இருக்கின்ற இதுவெல்லாம் அருளதாய், புசிப்பதும் அருளாய். ஆக அப்போது தானும் அருள் வடிவம், இப்பொழுது நாம் அருள் வடிவில் இருக்கின்றோம், இடமும் அருள் அல்லது புசிப்பதும் அருள். அதே மாதிரி அப்பொழுது தானும் அருள் வடிவாகி தான் இருக்கும் இடமும் அருள் உலகமாகி தான் புசிப்பதும் அருளையே புசித்து கொண்டு இருக்கின்ற அப்பொழுது மருளிதின் மறைந்து நிற்கும் என்பதும். ஆக நாம் நிஷ்டை கொடுக்கின்ற காலகட்டத்தில் நாம் அருளிலே இருக்கின்றோம் என்கின்று தான் இருக்கின்றோம் தவிர பூரணப்படவில்லை, வேறொரு உலகத்துக்கு செல்லவில்லை. ஆனால் இந்த மருள் உலகத்தில் தான் இருந்து அந்த நிஷ்டை கூடுகின்றோம். கூடுகின்ற காலகட்டத்தில் இந்த மருளானது எங்கே போனது? அதை தான் மருளிதின் மறைந்து நிற்கும், அந்த அருளிலே மறைந்து நிற்கின்றது. எப்போது? இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த மருள் உடம்பிலே அருளானது உருவத்துக்குள்ளே மறைந்திருக்கிறதோ அதே மாதிரி அப்பொழுதும் அந்த நிஷ்டை கொடுக்கின்ற காலகட்டத்திலும் அந்த மருளானது தான் புசிக்கின்ற அந்த அருளுக்குள்ளே மறைந்து நிற்கிறது.
அல்லது அதை உருவத்தை ஒரு கணக்கில் கொள்ளாமல் விட்டுவிட்டு என்பதுதான் இங்கே கடைசியிலே மாற்றி நின்றிடு நின்றபடியே. ஆக மாற்றி என்பது இப்பொழுது நாம் உருவத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு அருவத்தை விட்டு விடுகின்றோம். நிஷ்டை கொடுக்கின்ற காலகட்டத்தில் உருவத்தை விட்டுவிட்டு அருவமாகிய அருளை மாத்திரம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த அருள் புசிப்பிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற கருத்தை எடுத்து கூறுகின்றார். மீண்டும் அடுத்த ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.